வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை கொடுங்கையூர் பகுதியில் ஸ்டார் பாக்ஸிங் அகாடமி சார்பாக குத்துச்சண்டை போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக எக்ஸ் ஆர்மி தன செஞ்சையன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். வெளி மாநிலத்திலிருந்து வந்து பலர் கலந்து கொண்டனர். இதில் அவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதனை ஸ்டார் பாக்ஸிங் அகாடமி நிறுவனர் கருணாநிதி அவர்கள் சிறப்பாக நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
She moaning, the morning. I flex like.
Yeah, let's go. Yeah. I said, what's up, what's up? Y'all gonna step up, step up. I'm the best as they come. Call me blessed, I'm the one. Spitting raps like the sun. Fire blast out my tongue. Staying forever young. If you play me, you're done. Look out, I'm about to make it. I ain't faking. Woofers breaking in. These fans have all been waiting patiently to see me take it. I think that it's time to snake it. Call me Drake, the charts I'm taking in. I make all of these statements cause my mind's never complacent, yeah. Lately I've been on some different shit. I'm making beats, filling seats, man, it's fucking lit. And I proceed with my degree in making fire hits. I think I got just what you need, girl, try a sip. She drank the Kool-Aid, I could see it on your lips. She wanna party with the best, yeah, grab a fifth. I'm tripping hard on this beat, man, my mind's lit. Back and forth from what I want and what I'm gonna get. I keep my head down, grind up, moving on. I keep my mind clear as I write every song. Nothing's off limits, no opinions, nothing's wrong. I free my mind every time, try to keep it gone. 100 songs in 100 weeks, what the fuck? Yo, how these dudes keep writing, do they cheat or what? Nah, bitch, we just know how to get what we want. And we're good at what we do, cause it's never enough. I ain't playing anymore, I'ma shut the door, ignore all the fucking haters, turn them into corpses. So sore from ripping on these vocal cords, they like swords cut deep as my words are born, I'm upset. Cause ain't nobody heard of us yet. A few mil with the first man bet, and we ain't never ever gonna forget. I feel my time with blood and sweat.
வணக்கம், என்னோட பெயர் தனசஞ்சியன். நான் ex army honorary captain இருந்து பாக்ஸிங்கில் இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு கர்நாடகா DYES, Department of Youth Empowerment of Sports, கர்நாடகாவில் வேலை செஞ்சுருக்குது. இவங்கெல்லாம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்க. இவங்க ஒரு சித்தி கம்யூனிட்டி. இவங்களுக்காகவே ஒரு தனி ஒரு குரூப் பண்ணி இது ஒரு கொடுத்துருக்காங்க இது கர்நாடகாவில். அவங்கள முதல் தடவையாக நம்ம Chennai star boxing academy coach Karunanidhi அவர்களிடம் கொண்டு வந்து முதல் தடவை இவங்களெல்லாம் போட வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டு கொண்டு வந்தேன்.
Chennai Kodungaiyur star boxing academy Karunanidhi.
நல்ல சக்ஸஸ்ஃபுல் டோர்னமெண்ட்டு இது. அதற்காக இங்கே உழைத்த இவருக்கு நம்ம staffs, parents and coaches, senior coach Sakthivel sir, இவங்களெல்லாம் உழைத்தது கூட ஹெல்ப் பண்ணதுக்காக ரொம்ப அவங்களுக்கெல்லாம் இது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வந்த நம்மளுடைய பிளேயர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது கூட போட்ட ஆப்போனன்ஸும் நல்லா இது பண்ணாங்க. மற்ற இதில் இதை பார்த்துட்டு நம்ம சக்திவேல் சாரும் எங்களை அடுத்த தடவை எங்ககிட்ட அவர் திருவள்ளூர் பாக்ஸிங் அகாடமி அவர் அங்கே அழைச்சிருக்காரு. இது எங்களுக்கு கேட்கறது தான் சந்தோஷமா இருக்குது. இதுக்காகத்தாங்க இது, மற்றபடி எதுவுமே இல்லை.
சிரமப்பட்டு கருணாநிதி தான் ரொம்ப முயற்சி செய்து.
நம்ம ஓகே, இது நடத்தி கொடுத்த நம்ம கருணாநிதி அண்ட் பார்ட்னர் அவர்களுக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் PR Sakthivel. நான் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் NIS boxing கோச்சாக அப்பாயின்மெண்ட் ஆயிருந்தேன். 32 வருஷம் சர்வீஸ் பண்ணி ரிட்டையர் ஆகிட்டேன். பட் இருந்தாலும் அந்த குத்துச்சண்டையினுடைய மோகம் சொல்லலாம், மோகம் பாசம், அதை என்னால் வெறுக்க முடியல. இன்னும் ஸ்டில் என்ன நான் சர்வீஸ் பண்ணுறதுக்காக சரிங்களா? இந்த வந்து இந்த டோர்னமெண்ட் வந்து அவர் திரு தனசஞ்சயன் அவர்கள் இன்டர்நேஷனல் பாக்ஸர், அவர் அங்கிருந்து ஒரு டீமை கூட்டு வந்திருக்கார். அவங்களுக்காக இங்கே ஒரு போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப அருமையாக விளையாடி இருக்காங்க. இவங்களுக்கு விளையாட்டு வீரர்களுக்கான வசதிகளை எல்லாமே இந்த ஸ்டார் பாக்ஸிங் அகாடமியினுடைய பயிற்சியாளர் திரு கருணாநிதி அவர்கள் மிகச்சிறந்த முறையில் செய்து கொடுத்திருக்கிறார். இது மேலும் மேலும் வளர வேண்டும். இதை பார்த்து எங்களுக்கு நாங்கள் திருவள்ளூர்ல ஒரு காட்சி போட்டி ஒரு நடத்துவோம், ஒரு குத்துச்சண்டை போட்டி நடத்துவோம், இது மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. அதையும் அவர் பயிற்சியாளர் திரு தனசேகரன் சார் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். எல்லாம் செய்வாங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். Thank you, thank you very much.